யாருமே இதுவரை கொண்டு வராத ஒரு பட்ஜெட்டில் இன்றைக்கி ஒரு இடம் கொண்டாந்துருக்கேன். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபைனல் ப்ரைஸே சொல்லியிருந்தேன், பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதே இல்லை. குறைச்சி கொடுப்பாங்களான்னு சொல்லி யாரும் எனக்கு ஃபோன் அடிக்க வேண்டாம். 25 சென்ட் தான், அது தார் ரோடு ஃபேஸ்லேயே முகப்பு 80 அடி இருக்குது. இந்த இடம் எங்கே இருக்குன்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டயபுரம் தாலுகா டி சண்முகாபுரம் மால். இந்த இடம் அமைஞ்சிருக்கிற வில்லேஜ் வந்து டி சண்முகாபுரம் வில்லேஜ். ரோட்டு முகப்பு 80 அடி இருக்குது. என்னைக்கு நாள் வேல்யூ தான். தார் ரோடு ஃபேஸ்லேயே இடம் கொண்டாந்துருக்கேன். நேரில் வந்தீங்கன்னா அந்த இடம் கட்டாயம் நீங்கள் தூக்கிடுங்க. வீடியோ பார்த்த செகண்டில் எனக்கு கால் பண்ணிடுங்க. இந்த இடங்கள்லாம் டக்குன்னு ஓடிரும். முடிஞ்சதுக்கப்புறம் கேட்காதீங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். சொத்தே இல்லைன்னு நினச்சி கவலைப்படாதீங்க. நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்கள். எல்லாருமே சொத்து கூடிய சீக்கிரத்தில் வாங்கிக்கிட்டே இருப்பீங்க. இன்றைக்கி ஒரு சூப்பர் சொத்து, தார் ரோட்டு மேலேயே தான், கரிசக்காடு தான், வானம் பார்த்த பூமி தான். புரட்டாசி மாதம் நல்ல மழை காலத்தில் மக்காச்சோளம் உளுந்து இந்த மாதிரி போட்டு எடுப்பாங்க. இந்த சொத்தை இந்த வருஷம் நீங்கள் கரையம் பண்ணீங்க அப்படின்னா புரட்டாசியில் நீங்கள் மக்காச்சோளம் எடுக்கலாம். தரமான லேண்டு, ஃபார்ம் ஹவுஸ் போடலாம். ஒரு போர் போட்டு சொட்டு நீர் போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தென்னை எலுமிச்சை வச்சு ஒரு சின்னதாக ஒரு வீடு கட்டி அப்படி ஒரு ஃபார்ம் லேண்ட் மாதிரி அப்படியே ரோட்லேயே அப்படியே கார்லேயே வந்துட்டு கார்லேயே போயிடலாம். அந்த இடம் எப்படி வரணும்னா தூத்துக்குடி டு மதுரை பைபாஸில் உள்ள கீழே ஈரால், சேவுக்கு ஃபேமஸான கீழே ஈராலேருந்து இங்கே வர்றதுக்கு ஒரு 5 கிலோமீட்டர் தான். எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க. தார் ரோட்டு மேலே இருக்குது. நம்ம பார்க்க வந்த சொத்து எதுனா இதுதான். வேலியாக முளைச்சிருக்கு, பராமரிப்பு இல்லை. வாங்கி ஒரு டோசர் அடித்து ஒரு உழவு விட்டீங்கன்னா பார்க்க ஜம்முன்னு ஆயிரும். சட்டி கலப்பை விட்டு உழவு அடிச்சாச்சுன்னா அருமையாயிரும். பக்கத்து இடம் ஃபுல்லாக உழவு அடிச்சு கிடக்கு. சென்டரில் நம்ம இடம் மட்டும்தான் உழவு இல்லை. மேலே எந்த டவர் லைனாக ஈபி லைனாக எதுவுமே இல்லை. திரும்ப ஒரு டைம் காமிங்கண்ணே, ஃபுல்லாக ஜூம் பண்ணி காட்டுங்க, பின்னாடி வரைக்கும் காட்டுங்க. டவர் லைன் இடத்து மேலே எதுவுமே கிடையாது. நேரில் வந்து அப்படின்னா அந்த இடம் உங்களுக்கு தான். இடத்துல கிணறோ போரோ இல்லை. போர் நீங்கள் போட்டீங்க அப்படின்னா தண்ணி சேரமும் நல்லாயிருக்கும். டி சண்முகாபுரம் வில்லேஜ் ஜூம் பண்ணி காட்டுங்கண்ணே. டி சண்முகாபுரம் வில்லேஜ் கரெக்டாக இங்கேருந்து நல்லா பார்த்தா ஒரு 300 மீட்டர் தான் இருக்கும். ஊரை அனுசரிச்சே தான் அந்த லேண்டு கிடக்கு. நம்ம இடத்துக்கு ஆப்போசிட்லாம் பார்த்தீங்கன்னா கிணறு இருக்கனால அவத்தி கொலை போட்டிருக்காங்க ஆட்டுக்கு. அது போக ஏதாவது காய்கறி ஈரி போட்டு எடுப்பாங்க. நீங்களும் இதில் போர் போட்டிங்கன்னா கத்திரிக்காய், தக்காளி, வெண்டைக்காய், காய்கறி நல்லா வரும். கரிசக்காட்டுக்கு தென்னை நல்லா வருங்க. நல்லா ஃபார்ம் லேண்ட்லாம் போட சூப்பர் சொத்து, தரமான லேண்டு. எவ்வளோ சீக்கிரம் வரணுமோ வாங்க. டாக்குமெண்டெல்லாம் தரவா நீங்கள் தான் செக் பண்ணணும். நம்மளோட கமிஷன் 2% அதை கொடுத்துடணும். அதில் நீங்கள் கை வச்சிடக்கூடாது. லோ பட்ஜெட் தான், ஃபைனல் ரேட்டு தான். மொத்தத்தில் இந்த 25 சென்ட்டுக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் வெறும் 4 லட்சம். இந்த மாதிரி இடம் எப்போ வராது, எப்போவாச்சும் வரும்.